Welcome to seven second G K. நம்ம எஸ்ஐக்காக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் ஃபிஃப்டீன் தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்குறோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம டெலிகிராம் சேனல் வந்து எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணிட்டு வரோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து தேர்வு தொடர் சீரிஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தோம். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து மொத்தம் ஃபார்ட்டி ஃபைவ் தேர்வு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சோட full details வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்ட் பேட்சில் இருக்க எல்லா கொஷின் வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு எக்ஸாம் போவாங்க. ஈஸி எக்ஸாம்லேயே வந்து நம்ம நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஷின்லேருந்தே வந்து தேர்ட்டி சிக்ஸ் கொஷின் பார்க்க கேட்டிருக்காங்க. இப்போ எஸ்ஐலேயும் வந்து ஒன் ஃபார்ட்டி கொஷினுக்கு வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஒரு சிக்ஸ்டி அபோவ் கொஷின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த கொஷின் அந்த டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஷின் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டு போங்க. அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? ஆன்சர் ஏ, விதி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் டூ, முகவுரையை இந்திய அரசியலமைப்பின் உயிர் என்று கூறியவர் யார்? Answer C, Pandit Thakurdas Bhargava. Question number three, இந்திய குடியுரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. கொஷின் நம்பர் ஃபோர், இந்திய அரசியலின் நான்காவது தூண் எது? ஆன்சர் டி, பத்திரிகை. கொஷின் நம்பர் ஃபைவ், பதினோராவது அடிப்படை கடமை எந்த ஆண்டு எந்த சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டது? ஆன்சர் பி, எண்பத்தாறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இரண்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ், மண்பாண்டங்களின் மேல் ஓவியம் வரைந்தது எந்த காலம்? ஆன்சர் டி, செம்பு கற்காலம். கொஷின் நம்பர் செவன், பஞ்சாப் மாநிலத்தில் இருப்பு பாதை அமைக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் சி, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. கொஷின் நம்பர் எயிட், சந்தேரி போர் நடந்த ஆண்டு எது? ஆன்சர் பி, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு. Question number nine, Nadir Shah மயிலாசனத்தை எடுத்துச் சென்ற ஆண்டு எது? ஆன்சர் டி, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது. கொஷின் நம்பர் டென், முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார்? ஆன்சர் ஏ, ரிப்பன் பிரபு. Question number eleven, devadasi முறை ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? Answer B, doctor Muthulakshmi. Question number twelve, ஐநாவின் தற்போதைய உறுப்பு நாடுகள் எத்தனை? ஆன்சர் பி, நூற்றி தொண்ணூற்றி மூன்று. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், சூயஸ் கால்வாய் பிரச்சனை எந்த ஆண்டு முடிவுக்கு வந்தது?
ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், அதிக அளவில் குழந்தை தொழிலாளர் உள்ள நாடு எது? Answer A India. Question number fifteen, விதவைகள் மறுமணச் சட்டம் எந்த ஆண்டு? ஆன்சர் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், தற்சுழற்சியில் வேகமாக சுற்றும் கோள் எது? ஆன்சர் டி வியாழன். கொஷின் நம்பர் செவன்டீன், ஒரு அச்சக்கோட்டிலிருந்து மற்றொரு அச்சக்கோட்டிற்கு உள்ள தொலைவு எவ்வளவு? ஆன்சர் சி நூற்றி பதினோரு கிலோமீட்டர். கொஷின் நம்பர் எயிட்டீன், கவசமானது பூமியின் எடையில் எத்தனை சதவீதத்தை கொண்டுள்ளது? ஆன்சர் டி எண்பத்தி மூன்று சதவீதம். கொஷின் நம்பர் நைன்டீன், பி அலைகள் எவ்வளவு வேகத்தில் பயணிக்கிறது? ஆன்சர் ஏ எட்டு kilometre per second. Question number twenty, நாகரிகத்தின் தொட்டிலாக விளங்கும் மாநிலம் எது? Answer D Tamil Nadu. Question number twenty one, நமது நாட்டின் வருவாயில் எத்தனை சதவீதம் வேளாண்மை மூலம் பெறப்படுகிறது? ஆன்சர் சி நாற்பது சதவீதம். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, கடைசியாக எந்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? ஆன்சர் சி இரண்டாயிரத்தி பதினொன்று. Question number twenty three, reserve வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், முதல் ஊதிய குழுவின் தலைவர் யார்? Answer A S Varadachari. Question number twenty five, இந்திய பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு என்ன? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், மலைகளின் இளவரசி எது? Answer B Kodaikanal. Question number twenty seven, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? ஆன்சர் பி மேட்டூர் அணை. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி எயிட், முக்குருத்தி தேசிய பூங்கா உள்ள மாவட்டம் எது? Answer C Nilgiri. Question number twenty nine, வளர்ப்பு முறையின் பெயர் என்ன? Answer C apiculture. Question number thirty, தமிழக போக்குவரத்து டேஸ் கோட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆன்சர் டி ஆறு. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஒன், இந்தியாவின் இருபத்தாறாவது மாநிலம் எது? Answer A Chhattisgarh. Question number thirty two, முதல் ஐந்தாண்டு திட்டம் மாதிரியை உருவாக்கியவர் யார்? Answer B. Question number thirty three, நேரடி வரி எது? ஆன்சர் டி நிலவரி. கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபோர், இந்திய கடற்படை அகாடமி உள்ள இடம் எது?
Answer C Cochin. Question number thirty five, மத்திய அரிசி ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் எது? Answer A Cuttack. Question number thirty six, காற்றின் வேகம் மற்றும் திசை வேகத்தை கண்டுபிடிக்கவும் திசையை தீர்மானிக்கவும் பயன்படும் கருவி எது? Answer C anemometer. Question number thirty seven, ஒளியின் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? Answer C Einstein. Question number thirty eight, vitamin இயின் வேதி பெயர் என்ன? வைட்டமின் இயின் வேதி பெயர் என்ன? Answer C tocopherol. Question number thirty nine, கூட்டாட்சி முறை பெறப்பட்ட நாடு எது? Answer C Canada. Question number forty, தென்னிந்தியாவின் ஸ்பா எது? Answer A Courtallam. Question number forty one, நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் எவ்வளவு? Answer D. Question number forty two, இந்திய அணுக்கருவியலின் தந்தை யார்? Answer A Homi Bhabha. Question number forty three, ஆப்பிளில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் பி மாலிக் அமிலம். Question number forty four, P H மதிப்பை கண்டறிந்தவர் யார்? Answer A Sorensen. Question number forty five, மண்ணின் வேதிப்பெயர் என்ன? Answer D silicon dioxide. Question number forty six, வெண்டைக்காயின் இருசொல் பெயர் என்ன? Answer A. Question number forty seven, nitrogen உரங்களுக்கு எடுத்துக்காட்டு தருக. Answer B ammonium sulphate. Question number forty eight, prokaryotic செல்களில் காணப்படும் ரைபோசோம் எவை? Answer A seventy S. Question number forty nine, electron நுண்ணோக்கியை கண்டறிந்த ஆண்டு என்ன? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. Question number fifty, நண்பர்களே கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.